இங்க பாருங்க, அவர் குழம்பி கிடக்கிறார், பயந்து கிடக்கிறார். ஏன்னா சஞ்சய் சிங் அதுக்கு இப்போ சஞ்சய் சிங் இப்போ உள்ள ராஜ்யசபா எம்பி அவருக்கு திருப்பி ராஜ்யசபா கொடுத்துட்டாங்க. அதில் என்ன விஷயம் ஒன்றும் இல்லைங்க, அந்த புது எக்ஸைஸ் பாலிசி கொண்டு வந்தாங்க டெல்லியில். தமிழ்நாடு போல் அங்கே அரசு நிறுவனம் தான் இது நம்ம சாராயம் விற்பாங்க. இவர் நடுவில் என்ன பண்ணாங்க, நவம்பரில் இருபத்து இருபத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு பாலிசி மாற்றிட்டாங்க. என்ன பண்ணாங்க, இதெல்லாம் தனியார் பண்ணிடுவோம், அண்ட் எங்கே பார்த்தாலும் பார் திறப்போம், அதாவது குடிப்பழக்கத்தை பெருசு பண்ணுற மாதிரி ஒரு பாலிசி. இது மாதிரி பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுத்தா உங்களுக்கு காசு தரோம்னு சொல்லி இந்த லிக்கர் கம்பெனிஸ்லாம் வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா லிக்கர் கம்பெனியே லிக்கர் குரூப்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, லிக்கர் கார்டெல்ஸ், அது ரெண்டு இருக்குதுங்க. ஒன்று பஞ்சாப் கார்டெல், ஒன்று சவுத் கார்டெல். இந்த சவுத் கார்டெல்ங்கிறது ஆந்திரா தெலங்கானா பேஸ் உள்ளது. அவங்க arvind kejriwal அப்ரோச் பண்ணி என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி பாலிசி மாற்றி கொடுத்துருங்க, நாங்கள் இவ்வளோ தரோம். அதில் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஏற்படும், தனியாருக்கு இதுக்கு எக்கச்சக்கமாக பணம் போகும், அதில் ஒன்றும் டேக்ஸ் கூட இவங்களுக்கு சரியாக வராது. அந்த மாதிரி பாலிசி அப்ரூவ் ஆகுதுங்க. அந்த பாலிசியில் ரொம்ப பயங்கர விஷயம் என்னங்க தெரியுமா, ஸ்கூல் காலேஜ் பக்கத்தெல்லாம் திறக்கக்கூடாதுன்னு ரூல்ஸ் எல்லாம் இருக்குதுங்க டெல்லியில். எங்கே வேணால் திறந்துக்கலாங்க, உங்கள் சொசைட்டிக்குள்ளேயே திறந்துக்கலாம். நெய் அந்தந்த லொக்காலிட்டியில் ஒன்று ஒன்று கல் மருந்து கடை மாதிரி கல்லு கடை வைங்க. அது சொல்லும்போது அந்த பாலிசி இது பண்ணார் நம்ம மணிஷ் சிசோடியா, துணை முதல்வர், plus he was excise minister. என்ன பாலிசினா, லேடிஸ்க்கு ஒரு சங்கோஜம் இல்லாமல் போய் வாங்கி இருந்து சாப்பிட்றதுக்கான விவஸ்தை பண்ணி ஆகணும் டெல்லியில். அதாவது இவங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது. ஏன்னா கள்ளு கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா கொலாப்சியல் கேட்டு போட்டு செயின் போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா ஒரு அடிதடி இருக்கும் அங்கே. அப்படி இருக்கக்கூடாது, நல்ல பார் இருக்கணும், லேடிஸ்க்கு பிரச்சனை இருக்கக்கூடாது. இங்க பாருங்க, குடிப்பழக்கத்தை பரப்புறதுக்கோ இந்த குடிப்பழக்கத்தை இதுவோ பாருங்க, நம்ம தேசிய அரசியல் சட்டத்திலேயே டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஸ்டேட் பாலிசியில் சொல்லியிருக்கு. நீங்கள் அதை ஒரு ரெவென்யூவாக மாடலாக வச்சுட்டு அது மூலமாக தான் ரெவென்யூ கிடைக்குன்னு சொல்லிட்டு அந்த தனியார் க சாராய நிறுவனங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பாலிசி பண்ணுறீங்க. அது அது அந்த பாலிசி பண்ணி ஒன்றரை மாதத்தில் கான்ட்ரவர்சி ஆரம்பி ஏன் ஆரம்பிச்சது, யாருக்கு லிக்கர் கான்ட்ராக்ட் கிடைக்கலையோ அவங்க எல்ஜிக்கு எழுதி எல்லாம் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்றாங்க. பாருங்க, இவ்வளோ கமிஷன் அடித்தாங்க, இவ்வளோ அடித்தாங்க, இவ்வளோ அடித்தாங்க. இதை வெளியில் வந்து அவர் எல்ஜி என்கொயரி போட்டோடனே பாலிசி டப்புன்னு விட்டாங்க, கை விட்டாங்க, திரும்பி பழைய பாலிசிக்கே போகிறோன்ட்டாங்க. ஆனால் அந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் பணம் சம்பாதிச்சிட்டாங்க. பணம் கொடுத்தவங்க என்ன, எல்ஜிக்கு என்கொயரி போட்டார், சிபிஐ ஆரம்பிச்சார், சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சாங்க. சிபிஐ விசாரணையில் வந்தது என்ன, குறிப்பிட்ட சில நபர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் சிசோடியாவோட பேசினோம், சஞ்சய் சிங்கோட பேசினப்புறம் தான் பணத்தை கொடுத்தோம். சில இடத்துல சொல்கிறாங்க arvind kejriwal இருக்க அவர் முன்னணியில் தான் இதெல்லாம் நடந்ததுன்னு வேற சொல்லியிருக்காங்க. ஈடு என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் வாங்க, சில விஷயங்களை உங்களுக்கு கேட்கணும், சஞ்சய் சிங்கோட என்கொயரி சில மேட்டர் வந்திருக்கு, நம்ம இவர் மணிஷ் சிசோடியா மேட்டரில் வந்திருக்கு, வாங்க. ஆனால் இவர் பயப்படுறாரு.
பாருங்க என்ன ஆச்சரியம், அதிர்ச்சி பாருங்க. அவருக்கு என்ன ஷாக்ல இருக்காரு. ஆன்டி corruption, ஊழலை ஒழிப்போம் சொல்லி அண்ணா ஹசாரே மூவ்மெண்ட்ல ஒரு தலைவராக வந்தவர். அவரோட பொலிட்டிக்கல் பர்த்தே அதில் தான் ஆச்சு. ஆனால் இன்று இடி கூப்பிட்டா டபாச்சின்னு இருக்கார். இல்லை இல்லை நீங்கள் என்ன எதுக்காக கூப்பிடுறீங்க சொல்லுங்க. எப்போ உங்களை செக்ஷன் ஐம்பது இருக்குதுங்க, ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்ட்ரிங் ஆக்ட்னு. அதில் இடிக்கு ஃபுல் பவர் இருக்குது. இந்த மேட்டர் சுப்ரீம் கோர்ட்லேயும் போச்சு. சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டு இடிக்கு முழு பவர் இருக்குது. அது திருப்பி ரிவ்யூ போட்டிருக்காங்க, சில அக்யூஸ்ட் பர்சன்ஸில் போட்டிருக்காங்க. இல்லை இல்லை இவ்வளோ ப்ரொவிஷன்ஸ் இவ்வளோ டைட்டாக இருக்கக்கூடாது, இடி எல்லாம் எங்களுக்கு சொல்லணும். அதாவது சட்டமே அக்யூஸ்டுக்கு சப்போர்ட்டில் இருக்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட் இதுவரையில் அப்ரூவ் பண்ண பாலிசி அமெண்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுது? செக்ஷன் ஐம்பது பிஎம்எல்ஏ ஆக்ட் கீழே என்ன சொல்லுது? இடி யாராவது விசாரணை கூப்பிட்டாங்கன்னா, இப்போ என்னையும் உங்களே கூப்பிட்டா நம்ம போய் ஆஜராகணும். இல்லை என்னை எதுக்காக கூப்பிடுற, நான் அக்யூஸ்டா, நான் விட்னஸா, இதெல்லாம் அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சட்டப்பிரகாரம் நீங்கள் போய் அப்பியர் பண்ணணும், அவங்க உங்களை விசாரிப்பாங்க. இவருக்கு என்ன பயம்னா, இந்த மாதிரி தான் மினிஸ்டர்ஸோட கூப்பிட்டாங்க, பிடிச்சி வச்சு விட்டாங்க. இப்படி தான் சத்யேந்தர் ஜெயின் நம்ம ஹெல்த் மினிஸ்டராக இருந்தார், இவருக்கு Kejriwal அப்படியே பிடிச்சி வச்சுட்டாங்க. இப்போ நம்ம இவர் சஞ்சய் சிங் அவரையும் பிடிச்சி வச்சாங்க. எப்படி பிடிச்சி வச்சாங்க? இந்த தனியார் நிறுவனத்தோட ஆளெல்லாம் பிடிச்ச போது அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை இவங்க முன்னணியில் தான் இதை கொடுத்தோம், இவர் முன்னணியில் தான் இந்த ஒப்பந்தம் ஆச்சு, இவர் முன்னணியில் இந்த கான்ட்ராக்ட் கொடுத்தா இது கிடைக்குன்னு சொல்லப்பட்டது, இந்த மாதிரி கிளைம்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதை இவங்க கேட்க போறாங்க, என்ன நீங்க அந்த பர்டிகுலர் தேதியில இவங்களை சந்திச்சிங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி அக்ரிமெண்ட் ஆயிடுச்சான்னு கேட்க போறாங்க. ஆனா இவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம போனாலே நம்மளை பிடிச்சி உள்ள வச்சிருவாங்க ஒன்று. ரெண்டாவது, இவர் கட்சிக்குள்ள என்ன இன்னும் பயப்படுற, கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு குழப்பம் ஓடிட்டு இருக்கு. என்னன்னா, நம்ம உள்ள போயிட்டானா நம்ம கட்சி நமக்கு எதிர்த்து போடுவாங்க, இப்ப நம்ம கட்சி கண்ட்ரோல் விட்டு போயிடும். நமக்கு வேணுங்கவர் இப்போ மணிஷ் சிசோடியாவுக்கு இன்னும் பெயில் அதுவும் தொங்கல்ல இருக்குது, சஞ்சய் சிங்கு பெயில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அது ஒன்றும் இல்லைங்க, சுப்ரீம் கோர்ட்டு மணிஷ் சிசோடியா மேட்டர்ல அதுவும் சொல்லிட்டாங்க. நமக்கு இந்த ரெக்கார்டு ஃபைல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது முந்நூற்றி எண்பது கோடிக்கு மணி ட்ரெயில் தெரியுறதே அப்படின்ட்டார் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ். அதுக்கு பிறகு பெயில் கிடைக்கிறது கஷ்டமா இருக்குது. இவர் என்ன பண்றாரு, Kejriwal திருப்பி திருப்பி இவர் ஹேமந்த் சோரனோட பேசுறார், நம்ம ஜார்க்கண்ட் முதல்வர். அவர் இந்த மாதிரி சிக்கி கிடக்கிறாரு, ஒரு லேண்ட் ஸ்கேம்ல இடி மணி ட்ரெயின்ல பிடிச்சிட்டு அவரை கூப்பிடுறாங்க, திருப்பி திருப்பி கூப்பிடுறாங்க. ஏழு முறை கூப்பிட்டுட்டாங்க, அவர் போக மாட்டேங்கிறாரு. இவர் அவர்கிட்ட கேட்கிறாரு, இந்த என்ன செய்யட்டோன்னு. ஹேமந்த் சோரன் இவருக்கு சொல்றாரு, நீங்க நான் செய்யற மாதிரி செய்யுங்க, போகாதீங்க. ஏன்னா இன்னொரு விஷயங்க, இடியோட அந்த பவர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, prevention of money laundering act கீழே நீங்க சம்மனுக்கு போகலைன்னா உங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனா அந்த நடவடிக்கை உடனடி அரெஸ்ட் இல்லை, அதுக்கு தனியாக ஒரு எஃப்ஐஆர் போட்டோ இல்லை கோர்ட்டில் சொல்லியோ நடக்கணும். அது கொஞ்சம், ஏன்னா அரெஸ்ட்டுங்கிறது எப்போ வருதுன்னா மணி லாண்ட்ரிங்ல உங்க எவிடன்ஸ் உங்க இன்வால்மெண்ட் வந்தால் தான் அரெஸ்ட்.
இல்லைன்னா நீங்க சம்மனுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலன்னா அரெஸ்ட் கிடையாது. ஆனா அது சட்டத்தோட வீக் இது சார். arvind kejriwal அவருக்கு ஒரு அரசியல் பிரச்சனை வச்சு, இந்த அரசியல் பிரச்சனையை அவர் எப்படி சமாளிக்க பார்க்குறாரு? லீகலா சமாளிக்க மாட்டேங்கிறார். அதாவது லீகலா பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லாமல் சொல்றாரு. எனக்கு அந்த லீகலுக்கு கிரவுண்ட் கிடையாது. ஆனா இவர் நிஜமாவே ஒண்ணுமே தப்பு செய்யல வச்சுக்கோங்க. ஒரு நல்ல பக்கா அரசியல்வாதி, அண்ணா ஹசாரே ஆன்டி corruption மூவ்மெண்ட்ல தலைவரானவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் என்ன செஞ்சிருக்கணும்? என்ன வேணா என் மேல நடவடிக்கைகளை நான் எதுலையும் இன்வால்வ்டு இல்லை, என்னை உள்ள வைக்கணும்னா உள்ள வைங்க, அந்த தைரியத்தோட உள்ள போனோம். அவர் ஏன் போக மாட்டேங்கிறாரு? அந்த ராட்சச தைரியம் எங்க போச்சுங்க ஊழல்னு வரும்பொழுது? அப்ப என்ன சந்தேகம் மக்கள் மத்தியில வரும்? இல்ல இல்ல இது வந்து நீங்க பொலிட்டிக்கல் வெண்டேட்டா பண்றீங்க, அரசியல் நோக்கத்தோட என் மேல ஆக்ஷன் எடுக்குது எடுக்கிறீங்க, என் கட்சியை முடிக்க பாக்குறீங்க, ஏன்னா நான் மோதிக்கு எதிர்த்து இருக்கேன், பிரதமர் மோடிக்கு. ஆனா இதெல்லாம் மக்கள் மத்தியில ஒரு சந்தேகம் கலப்பாரு. இவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம டெல்லியில் இருக்கிற மக்களுக்கு நம்ம ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி எல்லாம் கொடுத்தோங்கல்ல முதல்ல, அதுல நம்ம மேல சிம்பத்தியா, நம்ம சிம்பத்திக்கு வருவான்னு பாக்குறாங்க. பட் அவங்களும் பார்த்துட்டு இருக்காங்க, இது என்னையா இது நடக்குது? அவங்க கூப்பிட்டாலே இவர் பயப்படுறாரு. அப்ப பாருங்க, சோனியா காந்தி கூப்பிட்டாங்க நேஷனல் ஹெரால்டு மேட்டர்ல, அவங்க போனாங்களா இல்லையா? ராகுல் காந்தியை கூப்பிட்டாங்க, அவங்க போனாங்களா இல்லையா? இவர் என்ன இப்படி பயந்துட்டு இருக்காரு? இவர் பயப்படுறாரு. அந்த மம்தா பானர்ஜியோட அண்ணா பையன் அபிஷேக் பானர்ஜி பயப்படுறாரு. டபாக்கிறதுக்கே பார்த்துட்டு இருக்கா, உள்ள போனா மாட்டின்றுவோமோன்னு. இல்ல, அவங்க சிம்பத்தி வரும்னு பாக்குறாங்க, சிம்பத்தி வரும் பாக்குறாங்க. அதாவது நம்ம ஏழைக்கா இவ்வளவு செய்யறோம், இந்த ஏழை மக்கள்லாம் ஓ நம்ம மேல செய்யறதுனால நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அப்படின்னு நினைப்பாளான்னு பாக்குறாங்க. பட்டு எதுவுமே ஸ்டாட்டிக் இல்லை சிவ சார். அதாவது நீங்க ஜெயிச்சு வந்தீங்க, ரெண்டாயிரத்தி அமோகமாக வந்தீங்க, இருபதுல வந்தீங்க. இப்போ இருபத்தஞ்சில் டெல்லி தேர்தல் வரும். லோக்சபா தேர்தலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல உங்களுக்கு டெல்லி சட்டசபை தேர்தல் வரும். ஆனால் மக்களும் பார்த்துட்டாங்க, என்னடா இது இவங்க தலைவர்லாம் ஒன்று பின்னாடி ஒன்று மாதிரி மாட்டிக்கிறாங்க, பெயில் கிடைக்க மாட்டேங்கிறது, கோர்ட் இப்படி சொல்கிறாங்களே. இப்போ மக்களும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க சொல்கிற மாதிரி இல்லை போல இருக்கு, இவங்க அவ்வளோ நேர்மை ரொம்ப யோகியன்னு சொன்னாங்களா, அவ்வளோ யோகியம் இல்லை போல இருக்கு. அந்த சந்தேகம் டெல்லி மக்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அது ஒன்று. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் என்ன பார்த்தீங்க? என்னதான் கெஜ்ரிவால் லோக்கல்ல ஜெயிச்சாலும் டெல்லியில, அதாவது உங்களுக்கு டெல்லியில ஏழு லோக்சபா சீட் இருக்குது. நேஷனல் இஷ்யூன்னு வரும்போது பிரதமர் மோடிக்கு தான் சப்போர்ட் கொடுக்குறாங்க டெல்லி மக்கள். அது திருப்பி ரிப்பீட் ஆகிடுமோன்னு வேற பயப்படுறாங்க. இதுக்கிடையே காங்கிரஸ் ப்ரெஷர் போடுறாங்க, நீங்கள் எங்களோட இட ஒதுக்கீடு பண்ணுங்க, டெல்லியில் பண்ணுங்க, ஏழுனா நீங்கள் நாலு பண்ணுங்க, இல்லை மூணு பண்ணுங்க, இல்லை எனக்கு நாலு பண்ணு, நான் காங்கிரஸ் நாலு போ போட்டியிடுங்க நாலு இடத்துல, நீங்கள் மூணில் போட்டியிடுங்க. இதில் பஞ்சாப் இருக்குதுங்க. பஞ்சாபில் பதிமூணு லோக்சபா சீட். அந்த பதிமூணு லோக்சபா சீட்டில் எப்படி விட்டு கொடுப்பாங்க? இதில் காங்கிரஸுக்கு இப்போ நல்லா இருக்குது போன பத்தொம்போது தேர்தலில். இதில் இவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்க, ஆட்சி பிடிச்சிட்டாங்க பஞ்சாப்ல ஆம் ஆத்மி பார்ட்டி. அவங்க ஒரு சீடு விட தயாராக இல்லை காங்கிரஸ். பதிமூணு நம்மளே ஜெயிக்கணும். ஏன்னா அவர் என்ன நினைக்கிறார் கெஜ்ரிவால், நம்ம நேஷனல் பார்ட்டி மாதிரி ஆனோம்னா பஞ்சாப்ல நம்ம ஆட்சியில் இருக்கோம், நம்ம அதிகமாக கண்டெஸ்ட் பண்ணோம், எதுக்கு காங்கிரஸோட அலையன்ஸ் பண்ணணும்? அண்ட் காங்கிரஸுக்கு எதிர்த்து கேஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க அங்கே பஞ்சாப்ல. ஆம் ஆத்மி பார்ட்டி கவர்மெண்ட்டு பஞ்சாப் காங்கிரஸ் தலைவர்கள் மேலே ஊழல் குற்றச்சாட்டு போட்டு கேஸ் போட்டிருக்காங்க. தங்க மேலே வந்தால் பொலிட்டிக்கல் வெண்டட்டாங்கிற, அங்கே வந்தாலும் ஆன்டி corruption, ஆமாம் இவங்கெல்லாம் ஆட்சியில் இருந்தும் corruption செய்தாங்க நடவடிக்கை எடுத்தவங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவர் பயந்து கிடக்கிறார். இதில் என்ன பேசப்படுறதுன்னா பாருங்க, ஹேமந்த் சோரன் மாதிரியே ஃபார்முலா. இவர் ஒருவேளை என்னைக்காவது பிடிச்சிட்டு போயிட்டான்னா தன் மனைவியை உட்காத்தி வைக்கணும்னு பார்க்குறாரு முதல்வரா. அதே மாதிரி ஹேமந்த் சோரனும் அதே மாதிரி தான் அங்கே நடந்துட்டு இருக்கு ஜார்க்கண்ட்ல. அவர் ஏழு தடவை போகாமல் இருந்துட்டாரு. ஆனால் உள்ள பயப்படுறாரு, என்னைக்கு ஏதாவது சொல்லி நம்மளை பிடிச்சிட்டாங்கன்னா. சார் மடியில ரொம்ப கனம் இருக்குன்னு தெரியுது, அதனால தான் இவ்வளோ பயப்படுறாங்க. அதுல ஹேமந்த் சோ ஹேமந்த் சோரன் பாருங்க, அவங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை பாருங்க. அவரோட தகப்பனார் நம்ம சிபு சோரன் பெரிய தலைவர், அவரை வந்து அவரே உட்காத்தி வச்சிடலாமா, இல்ல தான் மனைவியை உட்காத்தி வச்சுட்டா கல்பனான்னு பேரு, கல்பனா சோரன் உட்காத்தி வச்சுட்டு நமக்கு ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஆனா அப்பா சொல்றாரு, இங்க பாரு உன்னோட அண்ணன் துர்கா சோரேன்னு இருந்தார், அவர் காலமாயிட்டார். அவங்க ஒய்ஃப் அதாவது மாட்டு பொண்ணு சீதா சோரேன்னு பேர். அந்த சீதா சோரேன்கவன் இப்போ ஜார்க்கண்ட் அசம்பிளி ஒரு எம்எல்ஏ. அந்த சீதா சோரேனுக்கும் ஹேமந்த் சோரேனுக்கும் ஆகாது, அதாவது மன்னிக்கும் மச்சினனுக்கும் ஆகாது. அங்கே குடும்பத்துக்குள்ள சோரேன் குடும்பத்தில் பிரச்சனை வருது, அதனால தன் மனைவியை உட்காத்தி வைக்கிறேங்கிறாரு அங்கே கல்பனா சோரேனை. பாருங்க, ஊழல் ஊழல் பெரும்பாலும் ஊழலுங்க, ஜார்க்கண்டும் சரி டெல்லியும் சரி. இப்போ அடுத்த ஊழல்னு வந்துருச்சுங்க. அந்த மருந்தெல்லாம் அந்த மொஹல்லா கிளினிக்ஸ்னு அங்கங்கே லொக்காலிட்டியில் கிளினிக் திறந்து அதில் மருந்தெல்லாம் என்ன ஒரே மொபைல் நம்பரில் ஐம்பது இது கொடுத்துருக்காங்க. அது அதாவது ஒரே சில ஒரு ஃபேக்காக பில் ப்ரொடியூஸ் பண்ணி மருந்துகளை கொடுத்தா மாதிரி பண்ணியிருக்காங்க. டெல்லி கவர்மெண்ட் பணம் போயிருக்கு, அதில் கோடி கோடியாக வெளில போயிருக்கு. அதான் ஆக்சுவல் பெனிஃபிஷரி கிடையாது, லாபம் அடைந்தவர்கள் கிடையாது, எல்லாம் ஃபேக்கு இமேஜினரி. அதை எல்ஜிக்கு யாரோ கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த மேட்டர் இப்போ சிபிஐக்கு போகிறது. என்ன பெரிய பெரிய ஸ்கீம்ஸ் எல்லாம் வரும்பொழுது ஏன் இப்படி ஊழல் நடக்குது? இதுக்கு பிஜே அதாவது ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு கொஞ்சம் ரொம்ப சிம்பத்தி உள்ளவங்க சொல்கிறாங்க, இல்லை அவங்க என்ன செய்வாங்க, தேர்தலுக்கு செலவழிக்க வேண்டியிருக்கு, அதனால தான் இதெல்லாம் செஞ்சாங்க, இல்லைன்னா இது அவங்க ஊழல் இல்லை. நல்லா இருக்கு, இது ஒரு ஆர்கியூமெண்ட்டாங்க, இது ஒரு டிஃபென்ஸா?